இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ தான் வந்து பார்க்க போகிறோம். டொமேட்டோ ரைஸும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை தான் வந்து பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி வந்து பாஸ்மதி ரைஸில் உதிரி உதிரியான ஒரு தக்காளி சாதம் தான் இது. ஸோ இது வந்து நீங்கள் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி கூட பண்ணலாம். மட்டன் மட்டும் பிஃபோராக குக் பண்ணி எடுத்திங்கன்னா இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் மட்டன் பிரியாணி வந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு பட்டை, லவங்கம், ஆனியன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா அந்த ஆயிலே சாட்டே பண்ணால் தான் வந்து கலர் வந்து கிடைக்கும். இதுக்கு நான் எந்த காஷ்மீரி சில்லி பவுடரும் கலர் பவுடரும் ஆட் பண்ண போகிறதில்ல. தக்காளி வந்து நாலு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா தக்காளி வந்து மேஷ் ஆகணும். மேஷ் ஆனதுக்கப்புறமா ஆஃப் லெமன் வந்து ஸ்பீஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன் ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா சோக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா கரெக்டாக பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். ஸோ இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஆட் பண்ணிட்டு ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு மேலே ஏதாச்சும் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இப்போ வந்து வாழைக்காவை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ஸ்லைஸ் பண்ண உடனே உடனே வாட்டரில் வந்து டிப் பண்ணுங்கள். வாட்டரில் கொஞ்சமாக சால்ட் போடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டர்ஃப்ளை மசாலா வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். வாழைக்காய் ஆட் பண்ணி அதையும் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆயிலில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணுறேன். ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணல. ஸோ வாழைக்காய் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணியும் வந்து வெஜ் பிரியாணி கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. உதிரி உதிரியாக குக் ஆகிருக்கு. சூப்பரான லஞ்ச் காம்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See in the next video. Tata, bye.